நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
எத்தனை நிலவை உனக்காக வெறுத்திருந்தேன், உயிர் சுமந்து பொறுத்திருந்தேன், உன்னை கண்டு உயிர் தெளிந்தேன்.
வாவ், இந்த மூன் சைட் சூப்பரா இருக்கு. இப்படி உட்காந்துட்டு பார்க்கறது எவ்வளோ அழகா இருக்கு. ச்சே, இதை போய் இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். பரத் எங்க போனாரு? இந்த லவ்வர்ஸை பிரிக்கிறதே இந்த லவ் பண்ணாதவங்களோட நிலைமை. எப்ப லவ்வர்ஸ் ஒன்னா இருப்பாங்க, எப்ப கால் பண்ணலான்ட்டே இருப்பாங்க. ச்சே, இவர் எப்ப பேசிட்டு எப்ப வர்றது? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ண விடுறாங்களா? அதுக்குள்ள கால் பண்ணி காரியத்தவே கெடுத்துட்டாங்க. சரி, கால் பண்ணி பார்க்கலாம்.
ஓய்
வந்துட்டீங்களா? இப்பதான் உங்களுக்கு கால் பண்ணலான்னு பார்த்தேன். இங்க வாங்க.
ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன். இடி விழுந்த வீட்டில் இன்று.
ஹலோ,
பா, என்ன அழகுடி. ஐயோ என் செல்ல குட்டி, பட்டுக்குட்டி, வெள்ளை குட்டி. சி, நம்ம என்ன இத்தனை குட்டி சொல்றோம், மேடம் என்ன குட்டியாவா இருக்காங்க? என்னடா இது, இவ்வளோ நேரம் அழகா இருந்த மூஞ்சி இப்ப எருமை சாணி அப்பன மாதிரி ஆயிருச்சு. சரியான கள்ளி, பாக்குற பார்வையிலேயே ஆளை கொன்றுவா. இவன் நார்மலா தான் பாக்குறா, இருந்தாலும் நமக்கு காதல் பார்வையிலேயே பாக்குற மாதிரி இருக்கு.
பேசுடா பேசு, எவ்வளோ நேரம் பேசுறேன்னு நானும் பார்க்குறேன்.
கலரை பாரு, அப்படியே மஞ்சக்கிழங்கு மாதிரியே இருக்கா. ச்சே, இப்படி பேசிட்டு நிக்கிறோமே, நம்ம எதுக்கு வந்தோன்னே மறந்துட்டோம். ஆ ஸ்வாதி, உனக்கு இவ ஏன் இப்படி முறைக்கிறா?
சொல்லு, எனக்கு என்ன சொல்லு.
எது
சொல்லுடா சொல்லுடா, இன்னும் என்னை பத்தி என்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்லுடா.
ஸ்வாதி, என்னாச்சு உனக்கு? சந்திரமுகி பேய்க்கு இது பிடிச்சிருச்சா?
ம், ஆமா, இன்னும் எனக்கு அதான் பாக்கி.
ஸ்வாதி, அது வந்து
என் மூஞ்சிதான் எருமச்சாணி அப்பன மாதிரி இருக்குல்ல, அப்புறம் என்ன என்கிட்ட பேசுறீங்க? போங்க.
இல்ல இல்லம்மா, எருமச்சாணி அப்படின மாதிரி இல்ல, அது நல்லா. ஏ இரு, நான் மைண்ட் வாய்ஸ்ல தானே பேசினேன், அது எப்படி உனக்கு கேட்டுச்சு?
ஏ எருமை, மைன் வயசுன்னு நினைச்சு சவுண்டா பேசிட்டு இருக்க.
எ- எது எருமையா?
ஆமாண்டா பன்னி, குரங்கு, யானை, கழுத, போடா லப்பர் மண்டை தலையா.
பண்ணியா?
ஏன் பாப்பா அனைத்து உருவம் கொண்ட மாதிரியா என் மூஞ்சி தெரியுது?
ஆமாண்டா லப்பர் மண்டையா.
சரி சரி, நான் வந்த விஷயத்தவே மறந்துட்டேன். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்னது?
சரி நீ கண்ணை மூடு, அந்த சர்ப்ரைஸை நான் எடுத்துட்டு வரேன்.
ஏ நான் இப்பவே பார்க்கறேனே.
அதெல்லாம் முடியாது, கண்ணை மூடுனா கண்ணை மூடணும்.
சரி.
ஓய் பாப்பா, நீ இந்த சர்ப்ரைஸை எதிர்பார்த்துருக்க மாட்டடி. டி வாடா. ஓய் சோடா புட்டி.
என்னடா பண்ற? கண்ணை திறக்கவா?
ஆ ஓப்பன் பண்ணி பாரு.
ம்.
என்ன இல்லை, கீழே பாரு.
அம்மா. அம்மு. என்னங்க?
அம்மாட்ட பேசு.
அம்மா. அம்மு.
டேய் வாடா போலாம். ம்.
அம்மு, அம்மாவை பார்க்காம ரொம்ப மிஸ் பண்ணியாடா? ஆமாம்மா, எப்ப நீ என்ன பார்க்க வருவேன்னு நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். மா, எப்போ நீ தானே என்ன தூங்க வைப்ப, ஆனா என்ன பாட்டி தாத்தா தான் தூங்க வச்சாங்க தெரியுமா? சாரிடா அம்மா, அப்பாவை கூப்பிட வந்துட்டேன்டா. அம்மா, பரத் அப்பா ஃபோன் பண்ணி பாட்டி தாத்தாட்ட ஒரு அங்கிள் வருவாங்க, அந்த அங்கிள் கூட அம்மாவை தாட்டி விட்டுருங்க அப்படின்னு சொன்னாருமா. பரத் அப்பா சொன்னாரா? ஆமாம்மா, பரத் அப்பா என்கிட்ட சாரி கேட்டாங்கம்மா. எதுக்குமா? சாரி அம்மு, உன்னை நான் இவ்வளோ நாள் பார்க்காம இருந்ததுக்கு, உன்கிட்ட பேசாம இருந்ததுக்கெல்லாம் சாரி. அப்பாவை மன்னிச்சிரு அம்மு, இனிமேல் நீ என்னை அப்பான்னு கூப்பிடணும் அப்படிலாம் சொன்னாங்கம்மா. அம்மா, பரத் அங்கிள் தான் என்னோட அப்பாவா? ம் ஆமா அம்மு, பரத் தான் உன்னோட அப்பா. மா, பரத் அப்பா இனி நம்ம மூணு பேரும் ஒன்னா இருப்போம்னு சொன்னாங்க தெரியுமா? ஆமா அம்மு, இனி நம்ம மூணு பேரும் ஒன்னா தான் இருப்போம். அப்பா நம்ம கூட தான் இருப்பாங்க. அம்மு ரொம்ப ஹாப்பிமா அப்பா கிடைச்சதுக்கு. நானும் தாண்டா, பரத் மாதிரி உனக்கு ஒரு அப்பா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பரத்.
ஓய்.
பரத், நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்காக அங்கிருந்து அம்மாவை கூட்டிட்டு வந்தீங்களா?
ம், உனக்காக, உனக்காகவும் நம்ம அம்முக்காகவும்.
பரத், அம்மாவை நீங்க ஏத்துப்பீங்களா?
இனிமே அம்மு நம்ம பொண்ணு. நமக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளோ குழந்தைங்க வந்தாலும் சரி, அம்மு தான் நம்ம ஃபர்ஸ்ட் பேபி.
அப்பா, அம்மா வந்ததுல இருந்து அழுதுட்டே இருக்காங்கப்பா.
அப்படியா? அம்மாவை சிரிக்க வச்சிடலாமா?
ம் சரிப்பா, சிரிக்க வச்சிடலாம்.
என்ன சிரிக்க வச்சிடலாமா?
Bharath, I love you Bharath, I love you so much.
I love you too D N soda Butti.
I love you அப்பா அம்மா.
I love you too Ammu.
I love you too Ammu.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாரு தகுமா? தேன்மலை தேர்க்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும்.
சூர்யா,
வாங்கம்மா, வந்து உட்காருங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ஏம்மா அழுகுறீங்க, என்னாச்சு?
சூர்யா, அது வந்து அது வந்து
மாமா ரிலாக்ஸ், உட்காருங்க ஒரு நிமிஷம். என்னாச்சுமா?
இந்துவை ரெண்டு நாளாக காணோம்ப்பா.
என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஆமாப்பா, இந்து ரெண்டு நாளாக வீட்டுக்கு வரவே இல்லை. காலேஜில் கேட்டதுக்கு காலேஜ்லேயே இல்லைன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எங்காவது கேட்டீங்களா ஆண்டி?
இல்லைப்பா, எல்லா பக்கம் கேட்டாச்சு. ஃபோன் பண்ணால் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அவ லாஸ்டா எங்க இருந்தா ஆண்டி?
காலேஜில் தான் இருந்தாப்பா.
சரி, நீங்க அழுகாதீங்க ஆண்டி, நான் போய் பார்க்குறேன்.
சரிப்பா, எப்படியாவது என் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பா.
சரிங்க ஆண்டி, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க பத்திரமா வீட்டுக்கு போங்க.
சரிப்பா.
எங்க போயிருப்பா இவ? சரி, காலேஜ்ல போய் பார்க்கலாம். ம், யார்கிட்ட கேட்கறது? ஆ, இங்க ஒருத்தங்க உட்காந்துருக்காங்க, இவங்க கிட்ட கேட்கலாம். மா,
சொல்லியா?
இந்து.
ஏயா, இந்துவை கண்டுபிடிச்சிட்டியாயா? யாரையா நீ இந்துக்கு? இந்து எங்கய்யா? வெளியே உட்காந்துருக்காளாயா? அவ ரூம்ல இருக்காளாயா?
மாமா கொஞ்சம் பொறுங்க, நான் இந்துவை கூட்டிட்டு வரல, இந்துவை தேடுறதுக்காக வந்தேன். நான் இந்துவோட ஃப்ரெண்டு சூர்யா.
ஏ, எப்படியாவது என் பிள்ளைய கண்டுபிடிச்சிரியா?
சரிம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இந்து எங்க இருந்தா லாஸ்டா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா? அவ எங்காவது போறேன்னு சொன்னாலாமா?
இந்து பாப்பா, இந்து பாப்பா, ஆ மியூசிக் தம்பியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போச்சுல.
மா, என்னாச்சுமா?
ஆமாயா, இந்த காலேஜுக்கு பின்னாடி ஒரு ஸ்கூலில் பாட்டு வச்சு சொல்லி தருவாங்க. அந்த பையனை பார்க்க போகிறேன்தாயா போச்சு.
மியூசிக் பையனா? யார் அவங்க? அவங்கள ஏன் இந்து பார்க்க போகணும்?
ஏயா, அந்த பொண்ணுக்கு அந்த பையனா ரொம்ப பிடிக்கும்யா. அதாயா அந்த பார்க்கு கிட்ட நின்றுட்டு இருந்துச்சு அந்த பையனை பார்க்குறேன்னு. அதுக்கப்புறம் எனக்கு வேலை இருக்குன்னு நான் வந்துட்டேயா.
சரிங்கம்மா, நாங்க போய் பார்க்குறேன். இந்து ஏன் அவனை பார்க்கணும்? அவளுக்கும் இந்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? சரி சரி, போய் பார்க்குறேன்.
ஏயா, எப்படியாவது கண்டுபிடிச்சிரியா.
சரிங்கம்மா, நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த பார்க்கா? இதுதான் காலேஜ் பின்னாடி இருக்கு. அதுவும் இந்து வந்து ரெண்டு நாள் ஆகுது இந்த பார்க்குக்கு. யார் இருந்திருப்பாங்க அந்த டைம்ல? இந்துவை யார் கடத்திருப்பா? இதெல்லாம் யாரோட வேலையா இருக்கும்? யார்கிட்டன்னு போய் கேட்கறது? அங்க அங்க ஒரு பையன் இருக்கான், அந்த பையன்கிட்ட கேட்கலாமா? தம்பி, எப்ப தம்பி இங்க வா.
என்னங்க அங்கிள்?
தம்பி இங்க ஒரு நிமிஷம் வாப்பா.
சொல்லுங்க அங்கிள்.
தம்பி, மாமாக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
என்னங்க அங்கிள் சொல்லுங்க.
நீ எத்தனை மணிக்கு இங்க விளையாட வருவ எப்பவுமே?
நான் எப்பவுமே சாயங்காலம் வருவேன் அங்கிள்.
சரிப்பா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ இங்க வந்தியா?
ஆ அங்கிள், தினமே இங்கே தான் விளையாட வருவேன்.
இங்க ஏதாவது ஒரு அக்கா வந்து அந்த அக்காவை யாராவது கிட்னாப் பண்ணிட்டு போற மாதிரி பாத்தியா?
ம், அன்னைக்கு ரெண்டு அண்ணாங்க ஒரு அக்காவை தூக்கிட்டு போனாங்களே, அதை கேக்குறாங்களோ?
தம்பி என்னாச்சுடா?
ம், ஆமா அங்கிள், அன்னைக்கு ஒரு அக்காவை ரெண்டு அண்ணாங்க மூஞ்சில கச்சி வச்சு தூக்கிட்டு போனாங்க.
என்னப்பா சொல்ற? எந்த பக்கம் தூக்கிட்டு போனாங்க? அந்த ரெண்டு அண்ணாங்களும் எப்படி இருந்தாங்கன்னு நீ பாத்தியா?
ம், பார்த்தேன் அங்கிள்.
எங்கன்னு போய் தேடுறது அவள? அவங்க யாரா இருப்பாங்க? டேய் இங்க வாடா.
அங்கிள், அதோ அந்த அந்த ரெண்டு அண்ணாங்க தான் அங்க போறாங்கல்ல, அவங்க தான் அக்காவை கடத்தினாங்க.
இருடா வர்றேன்.
போங்க அங்கிள், அந்த அண்ணாவை போய் புடிங்க.
டேய்
சரி, நம்ம போய் பால் விளையாடுவோம்.
டேய் வாடா, போய் அந்த புள்ளைக்கு ஏதாவது சோறு கொடுப்போம்.
ஆ சரிடா வாடா போலாம். டேய்
ஆத்துல சூடம் போல கரையிற உன்னால, கண்ணாடி வல முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சு. கல்யாண வரம் உன்னால பேரும் அண்ணால நினைச்சாச்சு.
அர்ஜுன், என்னது இது? விடுங்க.
விட முடியாது. என்ன பண்ணுவ?
அர்ஜுன், விளையாடாதீங்க, யாராவது வந்துட போறாங்க.
வரட்டும், வந்தா எனக்கு என்ன?
ஆ, நீங்க பண்றதானே பண்ணிடுவீங்க, கடைசியில திட்டு வாங்குறது யாரு? நான் தானே?
ஏண்டி ஒரு புருஷனுக்காக திட்டு குடிமா வாங்க மாட்டேன்?
முடியாது.
அப்போ எல்லாமே போய் இந்த பொண்ணுங்க பேசுறது. நான் உங்களுக்காக அது பண்ணுவேங்க இது பண்ணுவேங்க. அப்பா பாப்பா.
ஆமா, கேர்ள்ஸ் நாங்க உங்களுக்காக எவ்வளோ பண்றோம்.
அது சரி.
என்னவா சார் இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க?
அதுவா, திடீர்னு என் பூனைக்குட்டி ஞாபகமாவே இருந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
அப்படியா?
ம்.
எப்படியும் நீங்க என்ன விட மாட்டீங்க. சரி சொல்லுங்க.
போய் பூனைக்குட்டி என்னை எப்படி பாத்துக்குவ?
சாருக்கு எப்படி பார்த்துக்கணும்?
என்ன உன் குழந்தை மாதிரி பாத்துக்குவியா?
இதை காதல் என்று சொல்வதா, நிழல் காய்ந்து கொள்வதா? தினம் கொள்ளும் இந்த பூமியில் நீ வரம்.
ஏய், நான் ஏன் உன்னை கண்ணான்னு கூப்பிட்றேன்?
ஏன்னா அந்த பேர் உனக்கு பிடிக்கும்.
பிடிக்கிறதையும் தாண்டி அதுக்கு வேற ஒரு ரீசன் இருக்கு.
என்ன ரீசன்?
அதுக்கான ரீசன் இப்போ சொன்னால் உனக்கு புரியாது, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக உனக்கு அது புரியும்.
அப்படியா? என்ன ரீசன்னு இப்பவே சொல்லலாம்ல.
அர்ஜுன், நீங்கள் எனக்கு கிடைச்ச வரோங்க, எப்படி நான் உங்களை விடுவேன்?
ஓய் பூனைக்குட்டி, என்னைக்குமே என்னை விட்டு போக மாட்டல்ல.
இங்கே பாரு கண்ணா, எல்லாருக்கும் ரத்தத்தில் கூட வேறுபாடு இருக்கும், ஆனால் காதலுக்கு மட்டும்தான் எந்த வேறுபாடுமே இருக்காது. பணத்தை பார்த்தோ ஜாதியை பார்த்தோ வரதில்லடா காதல். நம்ம மனசில் வர காதலுக்கு உண்மையான மதிப்பும் உண்மையான உயிரும் கொடுத்தோம்னா அந்த காதல் என்றைக்குமே தோக்காது, பிரியவும் பிரியாது. இங்கே சில பேர் லவ் பண்ணுறதெல்லாம் லவ்வே இல்லை தெரியுமா? உண்மையான காதலை மதித்து யார் காதலிக்கிறாங்களோ அவங்க அவங்கள விட்டுட்டு போகணும்னு அவசியமே இல்லையே.
ஜாதியோ பணத்தையோ பார்த்து லவ் பண்ணா இந்த உலகத்தில் யாரோட லவ்வுமே ஜெயிக்காதுமா. ஆனால் இப்பெல்லாம் காசு இருந்தால் தான் காதலே வருது. பையன் சைடில் பெரிய பண வசதி இருந்துச்சுன்னா பொண்ணை கேவலமாக பேசுவாங்க. பொண்ணு பக்கம் பெரிய வசதியும் பையன் பக்கம் வசதி இல்லைனாலும் அதையுமே தப்பாக பேசுகிற உலகம் தான் இது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் ஒரு வரமா நீ எனக்கு வந்திருக்க. எனக்கெல்லாம் எங்கள் அம்மா, தம்பி, தங்கச்சி, எங்கள் அப்பா விட்டுட்டு போன வீடை தவிர்த்து எதுவுமே இல்லை தெரியுமா?
ஏய்,
ஃபுல்லாக சொல்கிறேன் கேளுங்க. நாங்கள் நாலு பேருன்னு வாழ்ந்த உலகத்தில் நீங்கள் ஒருத்தராக வந்தீங்க. யாருமே இல்லாத எங்களுக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட்டாக நின்னீங்க. அப்பா இருக்க வரைக்கும் அப்பா தான் எல்லாமே அப்படின்னு வாழ்ந்தோம். அவர் அவர் இருக்க வரைக்குமே எங்களை கைப்பிடிச்சி தூக்குனாரு. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் ரொம்பவே தடுமாறிட்டேன். அப்போ தான் அப்பாவா நீங்கள் வந்து எனக்கு கை கொடுத்தீங்க. லவ் பண்ண சமயத்தில் எவ்வளோ ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போது ஒரு அப்பாவா அந்த இடத்துல இருந்து நீங்கள் தான் எங்களை காப்பாற்றுனீங்க. இந்த மாதிரி நிறையா உங்களை பற்றி சொல்லிட்டே போகலாம் அர்ஜுன். எங்கள் வீடு அவ்வளோ பெரிய வசதியும் இல்லை, பெரிய வீடும் இல்லை. ஆனால் அவ்வளோ பெரிய வீட்டோட பையன் நீங்கள் இங்கே வந்து எவ்வளோ நாள் இருந்திருக்கீங்க எனக்காக. எந்த ஏற்றத்தாழ்வுமே பார்க்காம என்னை முழுசாக லவ் பண்ணீங்க. அப்படிப்பட்ட உங்களை நான் எப்படிங்க விட்டுட்டு போவேன்?
இங்க பாரு பூனைக்குட்டி, உனக்கு எப்பவுமே நான் இருப்பேன். உனக்குன்னு சொல்றதை விட உங்களுக்கு எப்பவுமே நான் இருப்பேன். உனக்கு நல்ல ஒரு ஹஸ்பண்டா, உன் தம்பி தங்கச்சிக்கு நல்ல ஒரு அப்பாவா, உங்க அம்மாவுக்கு ஒரு பையனா நான் இருப்பேன். I love you D பூனை.
லவ் you Doda கண்ணா.
இதே அழுத்தம் அழுத்தம், இதே அழைப்பு அழைப்பு, வாழ்வின் எல்லை வரை வேண்டும் வேண்டும், வாழ்வின் எல்லை வரை.
வாடா சீக்கிரம். என்னடா?
ஒரு நிமிஷம் இரு.
ஹலோ,
ஆ சொல்லுங்க பாஸ்.
ரெண்டு பேரும் எங்கடா இருக்கீங்க?
இங்கே தான் பாஸ், அந்த பொண்ணை அடைச்சி வச்சிருக்கோம்ல, அங்கே தான் இருக்கும்.
அங்கேயே இருங்க, ரெண்டு பேரும் எங்கேயும் போயிடாதீங்க. நான் வரதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
அப்படியா பாஸ்? ஏன் பாஸ்?
நான் ஒரு வேலை விஷயமா வெளியூர் வந்துட்டேன். அதனால நான் வரக்கு ஒன் வீக் ஆகும். நான் வர வரைக்கும் அவளை பத்திரமா அங்கேயே வச்சிருக்கீங்க. எங்கேயாவது அவளை தப்பிக்க விட்டீங்க அப்புறம் அவ்வளோதான் ரெண்டு பேரும்.
ஐயோ பாஸ், நாங்கெல்லாம் தப்பிக்க விட மாட்டோம் பாஸ். அங்கேயே உட்காந்து முழிச்சு பார்த்துருப்போம்.
சொன்ன மாதிரி நடந்தா சரி. சரி நான் வைக்கிறேன், ஒன் வீக்ல வந்துடுவேன்.
ஆ okay pass, okay.
என்னடா, யாருடா அது?
அதான்டா அந்த பாஸு.
என்னவாமா அவனுக்கு?
அவன் எங்கேயோ வெளியூர் போறானாமா, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமாமா. அது வரைக்கும் அந்த பொண்ணை பத்திரமா பார்த்துக்க சொன்னான்.
வெளியூர் போறானா?
ஆமாம், ஏன்னு கேட்டால் எதுவும் சொல்லலை. டேய், எனக்கு ஒரு ஐடியா. நம்ம ஏன் அந்த பொண்ணோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அமௌண்ட்டு கேட்கக்கூடாது?
அதுவும் நல்ல ஐடியா தான் இருக்கு.
வா போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசலாம்.
ம்.
என்ன இடம்? யார் இவங்க? எதுக்கு இந்துவை கடத்தி வச்சிருக்காங்க? இருட்டா பால் அடைஞ்ச ரூம் மாதிரி கிடக்குது. உள்ள போறதுக்கு எங்காவது வழி இருக்கா? ம், அங்க ரூமுக்கு போற மாதிரி வழி தெரியுது. அங்க போய் பார்க்கலாமா? வேற எங்கேயும் வழி இருக்க மாதிரி தெரியல. சரி போய் பார்க்கலாம்.
யாராவது வாங்க, ஹெல்ப், யாராவது வாங்க ப்ளீஸ், யாராவது வாங்க.
ஏய்
டேய் ப்ளீஸ்டா என்னை விட்டுருங்கடா, ப்ளீஸ்டா, உங்களை கெஞ்சி கேக்குறேன்டா, ப்ளீஸ்டா என்னை விட்டுருங்கடா.
சரி, உன்னை நாங்க விட்டுறோம். அதுக்கு நாங்க சொல்றத நீ செய்வியா?
ஆஹா, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே நாங்க கேக்குற அமௌண்ட் எடுத்துட்டு இங்க வர சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கோ, அப்படியே ஒரே குத்து. ஏய்.
சூர்யா, டேய் வந்துட்டியாடா?
ம் ஆமாண்டி முட்டைக்கண்ணி.
டேய் எரும மாடு, குரங்கு, பன்னி, என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்ளோ நேரம் ஆச்சாடா? உனக்குலாம் அறிவில்ல? அவ சாப்பிட்டாலா இல்லையான்னு யோசிச்சு சீக்கிரமா கண்டுபிடிக்க தெரியாதா உனக்கு? சபா, எனக்கு இப்பதான் உயிரே வருது. டேய் எவ்ளோ பசி தெரியுமாடா? இவனுங்க கடத்தினானுங்க, ஆனா எனக்கு சோறு வாங்கி தரல தெரியுமா?
எது சோறு வாங்கி தரலையா?
ஆமாண்டா தடியா, சோறே குடுக்கல ரெண்டு நாளா.
ஏ முட்டைக்கண்ணி, பொய் சொல்லாத. உனக்கு சோறு போடாமையா உன் வாயிலெல்லாம் டொமேட்டோ சாஸ் ஒட்டி இருக்கு.
அட பாவி, என் ரத்தத்தை பார்த்தா உனக்கு டொமேட்டோ சட்னி மாதிரி தெரியுதாடா?
எது ரத்தமா?
ஆமாண்டா இடியாப்பம்.
ஏ இங்க பாரு, இடியாப்பங்கிற பேரை சொன்னா அப்படியே இவனுங்கிட்ட விட்டுட்டு போயிருவேன்.
ஆ இல்ல இல்ல, இவனுங்க சோறே போட மாட்டானுங்க, என்ன கூட்டிட்டு போயிருடா எப்படியாவது.
ம் ஃபைட் பண்ணணும்னு சொல்றியா?
ம் ஆமாண்டா.
அப்போ சரி, பண்ணிட்டா போச்சு. ஏய் என்னடா இங்க நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம், உங்க ரெண்டு பேர்த்துக்கு எங்களை பார்த்தா என்ன நக்கலா தெரியுதா?
டேய், நாங்கள் ரெண்டு பேருடா, நீ ஒத்தாளு வந்து தொக்கா மாட்டிக்கிட்ட.
அடச்சி வாய் மூடுங்கடா. அவங்கிட்ட தான் நீங்க ரெண்டு பேரும் தக்காளி தொக்கா மாட்டிக்கிட்டீங்க.
என்ன முட்டைக்கண்ணி, ஃபைட்டிங் ஆரம்பிச்சிடலாமா?
ஆ அடிச்சு தூள் கலப்புடா.
டேய் தைரியம் இருந்தா வாடா. என்ன முட்டைக்கண்ணி, ரொம்ப அடிச்சிட்டாங்களா?
ம்
பயந்துட்டியாடி?
ஆமாண்டா, என்ன ஆக போதோன்னு நினைச்சு பயந்துட்டேன்டா.
நான் உன்னை எப்படி விடுவேன்?
பாஸ், ஒரு டவுட்டு பாஸ், அவங்க உங்களோட லவ்வரா?
ஏன் கேக்குற?
இல்லை, அவங்களுக்காக எங்களை இப்படி பொழந்து கட்டிட்டீங்களே, அதான்.
என்ன முட்டைக்கண்ணி, நம்ம யாருன்னு சொல்லிடுவோமா?
ஓ சொல்லிடலாமே,
யாருடா நீங்க? ஃப்ரெண்ட்ஸ்டா.
ஃப்ரெண்ட்ஸ்டா.
சார், நாங்க யாரும் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்த்ததில்ல சார்.
நீங்கள் கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும் சார்.
Thank you.
உசுரே நீதானே நீதானே, நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே, முடிவும்.
கூட தானே.
மேம், ஆ உள்ள வாங்க. எ- என்ன ரத்தம்? என்னம்மா, என்னது இது? மேம், அது வந்து ஸோ உங்க பாதுகாப்புக்காக அவரை நீங்க கொன்னுட்டீங்க. எஸ் மேம், எனக்கு அந்த இடத்துல வேற வழி தெரியல மேம். நீங்க பண்ணதை நான் தப்புன்னே சொல்லலை. அதாவது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. பெண்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்மளே தான் பாதுகாப்பு. ஆனால் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை, சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது தப்பு. ஸோ உங்களை நான் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது ஒரு கொலை கேஸ், லீகலாக தான் சரி பண்ணி ஆகணும். மேம், நான் அரெஸ்ட் ஆகுறேன் மேம். ஆனால் லாஸ்ட்டாக எங்கள் அண்ணாட்ட ஒரு டைம் பேசிக்கிறேன் மேம். ஆ ஷியோர், நீங்கள் பேசிக்கலாம். Thank you ma'am, thank you so much.